கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினாலே இந்த நாளிலும் இந்த செய்தியை யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பதாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தேவனே, இந்த வேலையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிருபையுள்ளவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களோடு கூட பேசுங்க. இந்த வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் உயிருள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன். நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக என்றார்.
போதுமான பாருங்களேன், கர்த்தராகிய ஆண்டவர் இந்த மோசேயை பார்த்து ஊழியத்திற்கு அழைக்கிறார். முச்சடியில தோன்றி ஆண்டவர் மோசே இடத்துல பேசுகிறார். எரிந்து கொண்டிருக்கிறது, அந்த எரிந்து கொண்டிருக்கிற அக்கினியிலிருந்து கர்த்தர் பேசுகிறார் மோசேயின் இடத்துல. அப்படி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் என் ஜனங்களை எகிப்து தேசத்துல அடிமைகளா இருக்கிற என் ஜனங்களை விடுதலையாக்க நான் இறங்கினேன். இந்த வேலையை நான் இப்ப யார்கிட்ட கொடுக்குறேன்? மோசே, நீ தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது இந்த மோசே ஒரு கேள்வியை கர்த்தரை நோக்கி கேட்கிறத நம்ம பார்க்க முடியும். பதிமூணு வாசிங்க.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி,
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி,
நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான்.
ஆ போய் ஆ ஆ சொல்லும் பொழுது இப்போ மோசேனுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, ஆண்டவரே நான் போறேன், ஆனா நான் இப்ப போயிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல நான் பேசும்போது தேவன் அனுப்பினார் அப்படின்னு நான் சொன்னேன்னா அவங்க உங்க பேரை கேட்பாங்களே, அந்த தேவனுடைய பேர் என்ன, அந்த கர்த்தருடைய பேர் என்ன, அந்த கடவுளுடைய பேர் என்னன்னு கேட்பாங்களே, நான் என்ன சொல்றது ஆண்டவரே, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கிறேன். பாருங்களேன், இது வரைக்கும் அதாவது இஸ்ரவேல் ஜனங்க இப்ப எகிப்துல அடிமைகளா இருக்கிறாங்க. இந்த எகிப்துல அடிமைகளா இருக்கிற இந்த ஜனங்களுக்கும் தேவனுடைய நாமம் தெரியல, அவருடைய பேர் என்னன்னு தெரியல, இந்த மோசேக்கும் தெரியல.
ஏன்னா மோசேக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பாங்க, இந்த கேள்வியை கேட்டு இருக்க மாட்டான். ஆண்டவர் செய்தியை சொன்னதை என்ன பண்ணிருப்பான்? ஆஹ் நான் போய் சொல்றேன் ஆண்டவரேன்னு சொல்லியிருப்பான். உங்க பேர் எனக்கு தெரியும் ஆண்டவரே, நான் சொல்றேன்னு இருப்பான். இப்ப இவனு கடவுளுடைய பேர் இந்த மோசேக்கும் தெரியல, இஸ்ரேல் ஜனங்களுக்கும் தெரியல. இப்போ மோசே கடவுளை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே உங்க பேரு என்ன, நான் என்னன்னு சொல்ல போயிட்டு அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, பேரை சொல்றாரு. வாசிங்க பதினாலு.
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று ஆ
மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக என்றார்.
ஆ இப்போ ஆண்டவர் ஒரு அவருடைய பேரை சொல்றாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன். கேட்டா இஸ்ரவேல் ஜனம் கேட்டா சொல்லு, இருக்கிறவராக இருக்கிறேன் முதல்ல சொல்லு. நான் எப்படி இருக்கிறேன்? இருக்கிறவராகவே இருக்கிறேன். என் பேர் என்ன? இருக்கிறேன். பாருங்களேன், இது ஒண்ணும் புரியல நமக்கு படிக்கும் போது. ஆனா மோசே அதுக்கப்புறம் அவன் கேள்வியை கேட்கல, மோசேக்கு புரிஞ்சிடுச்சு. அதான் அர்த்தம். அதுக்கப்புறம் மோசே இதுக்கு ஆண்டவரே என்ன இருக்கிறேன்னு சொல்றீங்க, இருக்கிறவரா இருக்கிறேன்னு சொல்றீங்க அப்படிலாம் கேள்வியெல்லாம் கேட்கல. மோசேக்கு என்ன ஆயிடுச்சுங்க? கடவுளுடைய பெயர், ஆண்டவருடைய பெயர் தெரிஞ்சிடுச்சு, நாமம் தெரிஞ்சிடுச்சு. அப்போ இருக்கிறேன்றது ஒரு பேரா? அது மட்டும் இல்ல, பதினஞ்சாவது வசனம் வாசிங்க.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், ஆ யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற
உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக.
ஆ ஆ சொல்வாயாக,
என்றைக்கும் இதுவே என் நாமம்,
என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும்.
தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம்.
பாருங்களேன், அவர் பேரை சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு, இது என்றைக்கும் இதுதாம்மா என் பேரு. இது தலைமுறை தலைமுறைகள் கடந்தாலும், எத்தனை தலைமுறை இந்த உலகத்துல வந்தாலும் தலைமுறைகள் கடந்து போகலாம், ஆனா எந்த தலைமுறையில நான் என்ன பண்ண மாட்டேன், என் பேரை மாத்த மாட்டேன். இப்ப நான் சொன்ன பாத்தியா, இருக்கிறேன் என்ற பேர், இந்த பேர் தான் என்னுடைய பேர் அப்படின்னு சொல்லிட்டேன். பாருங்களேன், இன்னைக்கு நாம அப்படியா சொல்லி இருக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறார், இருக்கிறேன் என்ற நாமத்தில் சொல்லி இருக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு ரகசியத்தை ஆவியானவர் வச்சிருக்கிறார். அப்போ அப்ப இந்த இருக்கிறேன் என்றால் என்ன, இருக்கிறவராக இருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்றத ஆவியானவர் நமக்கு இந்த ரகசியங்களை கற்றுத் தருவாராக. பாருங்களேன், அப்போ ஆவியானவர் ஏதோ ஒரு ரகசியத்தை உள்ள வச்சிருக்கிறார். வேத வசனம் எல்லாம் ரகசியங்கள் நிறைந்ததுங்க. ஆமா, தேவ மகிமை நிறைந்த வார்த்தைகள். ஏன்னா இது எழுதினது யாருன்னா மனிதர்களை, மனிதர்கள் எழுதியிருந்தாலும் மனிதர்கள் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் எழுதினார்.
அப்போ பரிசுத்த ஆவியானவர் எழுதியிருக்கிறார்னா மிகப்பெரிய ஒரு ரகசியம் உள்ள இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இருக்கிறேன் என்று என்பதுதான் அவருடைய நாமம். இந்த நாமம் என்ன பண்ணாதாங்க, மாறவே மாறாது. எந்த காலத்திலும் சரி, எப்பொழுதும் தலைமுறை மாறினாலும் இந்த நம்முடைய ஆண்டவருடைய நாமம் மட்டும் மாறாது, இருக்கிறேன் என்கிற நாமம். அப்போ இருக்கிறவராக இருக்கிறார் அப்படின்னா என்னன்னா, நான் மாறவே இல்லப்பா, நான் அப்படியே தான் இருக்கிறேன். எப்போதுல இருந்து அவர் எப்போ இந்த உலகெல்லாம் உருவாக்கம் முன்னாடி எப்படி இருந்தாரோ அவர் அப்படியே தான் இருக்கிறார். இந்த சிருஷ்டிப்புகள்லாம் உருவாக்குறதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாரோ அவர் அப்படியே தான் இருக்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழைப்பதற்கு முன்பதாக, ஆபிரகாமை தேவன் அழைப்பதற்கு முன்பதாக எப்படி இருந்தாரோ அவர் அப்படியே தான் இருக்கிறார், அவர் மாறல. அப்ப அவர் சொல்றாரு, இருக்கிறாங்க, இருக்கிறவராக இருக்கிறேன். எப்படி இருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்போம். ஒண்ணும் புரியல, எப்படி இருக்கிறாருப்பா அப்படின்னா, இந்த பதினஞ்சாவது வசனத்தையே வசனத்திலேயே ஆவியானவர் நமக்கு பதிலை வைத்திருக்கிறார். வாசிங்களா பதினஞ்சு திரும்ப.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற.
நோக்கி, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன். ஆஹ் பாருங்களேன், தேவன் யாருடைய தேவனாங்க? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படின்ற பிதாக்களின் தேவன் சொல்றார். அப்போ என்ன இது அப்படின்னா, இது இதனுடைய அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா, இந்த மூன்று பேருடைய அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா தேவன் எப்படி இருக்கிறான்னு தெரிஞ்சிடும். இந்த ஆபிரகாம் என்றது யாரை குறிக்குன்னா பிதாவாகிய தேவனை குறிக்குங்க, அடையாளப்படுத்துவார். ஈசாக்கு யாரை அடையாளப்படுத்துவார்னா குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துவார். யாக்கோபு யாரை அடையாளப்படுத்துவார்னா பரிசுத்த ஆவியானவரை அடைய அடையாளப்படுத்துவரா இருக்கார். அதனால்தான் பாத்தீங்கன்னா பிதாக்கள் பழைய ஏற்பாட்டுல நிறைய பிதாக்கள் இருக்கிறாங்க, மூதாதையர்கள் இருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிற, வேதம் அங்கீகரிக்கிற பிதாக்கள்னா மூணு பேர் தான். யாரா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஏங்க மூணு பேர் இருக்கணும்? நாலு பேர் இருந்த கூடாதா? அஞ்சு பேர் இருக்க கூடாதா? பிதாக்களுக்கு பஞ்சம் இஸ்ரேல் தேசத்துல, யூதர்கள்ல. ஏன் ஆண்டவர் மூணு பேரை நியமிச்சார்னா அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். எப்படி? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அவர் திரியேக தேவன். என்ன சொல்றாருன்னா, நான் இருக்கிறவராகவே இருக்கிறோமா. எப்படி இருக்கிறாரா? பிதாவாக, பிதாவாக, குமாரனாக, பரிசுத்த ஆவியானவராக, திரி ஏகமாக இருக்கிறார். பாருங்களா, மூன்று பேர் தனித்தனியா இருந்தாலும் அவங்களை இணைக்கிறது எதுங்க? பிதா என்கிற வார்த்தை. ஆபிரகாமும் பிதாதான், ஈசாக்கும் பிதாதான், யாக்கோபும் பிதாதான்.
இந்த மூன்று பேரையும் இணைக்கிற ஒரு வார்த்தை பிதா என்கிற வார்த்தை. அப்ப தேவன் எப்படி இருக்கிறாரு? இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார்? திருத்துவமாய் திரியேக தேவனாய் இருக்கிறார். இதுதான் அவருடைய நாமம். இததான் சொல்றாரு. முச்செடியில மோசே இடத்துல தோன்றி சொல்றாரு, நீ போய் சொல்லு என் பேரை, நான் முதல்ல பாருங்களேன் இருக்கிறேன்னு சொல்லல ஆண்டவரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப இதனுடைய ரகசியம் என்ன? தேவன் எப்படி இருக்கிறார்? அவர் திரியேகமா இருக்கிறார். மூன்று ஆனால் ஒன்று. அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், மூன்று தான். ஆனா எப்படிப்பட்டவருங்க? ஆமா, ஒன்று. பாருங்களேன், இதை எபிரேய மொழியில எப்படி சொல்லுவாங்கன்னா, பிதாவாகிய தேவனுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா யா யெகோவான்னு சொல்லுவாங்க. குமாரனாகிய தேவனுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா எக் யெகோவா அப்படின்னு சொல்லுவாங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா ரூவாக் யெகோவான்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல சொல்லணும்னா எப்படி சொல்லலாம் தெரியுங்களா? ஆஹ் பிதாவாகிய யெகோவா, குமாரனாகிய யெகோவா, பரிசுத்த ஆவியானவராகிய யெகோவா. அப்ப இதுல காமன் நேம் எதுங்க? பொதுவான நேம் எதுங்க? யெகோவா. இப்ப சொல்றாரு, நான் இருக்கிறேன், இருக்கிறவன் இருக்கிறேன் என்பவர் சொல்லுகிறார், போய் சொல்லு. இருக்கிறேன் என்பவர் பேசினார்னு சொல்லு, இஸ்ரவேல் ஜனங்கத்துல சொல்றாரு. அப்போ இந்த யெகோவா என்கிற பெயரினுடைய அர்த்தத்தை நாம பார்க்க போறோம். இப்ப தேவனுடைய பேர் என்னங்க? இந்த திரியேக தேவனுடைய பேர் என்னங்க? யெகோவா. அது எப்படி இருக்கிறாருங்க? பிதாவாகிய யெகோவா, அதாவது யா யெகோவா, குமாரனாகிய யெகோவா, எட் யெகோவா, பரிசுத்த ஆவியானவராகிய யெகோவா, ரூவாக் யெகோவா. பாருங்களேன், இப்ப இந்த யெகோவாங்கிற பேரை நாம அர்த்தம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவருடைய நாம என்ன இன்னும் உள்ள நம்ம போகலாம். இந்த யெகோவா யாவே அப்படிங்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழியில யோதிகே வாவ்கேன்னு சொல்லுவோம், எழுதி இருக்கும். அது எப்படி எழுதுவாங்கன்னா யோதிகே வாவ்கே அப்படின்ற எழுத்துல எழுதுவாங்க. யெகோவா யாவே. இந்த எழுத்துக்களுக்கு ஒன்னொன்னுக்கு அர்த்தம் இருக்குதுங்க. பாருங்களேன், அதுல யோத் அப்படிங்கிற எழுத்தோடைய இந்த எபிரேய எழுத்தினுடைய அர்த்தம் என்னன்னா கரங்கள்னு அர்த்தம், கையின்னு அர்த்தம். ஹேனா பார்னு அர்த்தம். வாவ், யோதிகே வாவ் ஹே. வாவ்னா என்ன அர்த்தம்னா ஆணின்னு அர்த்தங்க. அதே போல இன்னொன்னு இன்னொரு எழுத்து ஹேன்னு வருது திரும்பவும், ஹேனா பாருன்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த யாவே யெகோவா என்பதின் பெயரின் அர்த்தம் என்ன தெரியுங்களா? கையை பார், அதில் ஆணியை பார். அப்போ யெகோவானா என்ன அர்த்தங்க?
கையில ஆணி அடிக்கப்பட்டதை பார், கையை பார், ஆணியை பார், பார் உனக்காக தேவனுடைய கையில ஆணி என்ன பண்ணப்பட்டிருக்குதுங்க? அடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தங்க? யெகோவான்னு அர்த்தம். யெகோவா என்றால் என்ன அர்த்தங்க? அப்ப இருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம்? கையை பார், ஆணியை பார். அப்போ யெகோவா என்கிறது என்ன தெரியுங்களா? இயேசு எனக்காக பலியானார். இயேசுவின் கரம் எனக்காக என்ன பண்ணப்பட்டிருக்குதுங்க? ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது. கடவுளுடைய பேர் என்ன தெரியுங்களா? கடவுளுடைய கரம் ஆணிகளால் அடிக்கும். கடவுளுடைய பேர் என்ன தெரியுங்களா? எனக்காக கடவுளுடைய கரம் என்ன பண்ணப்பட்டிருக்குதுங்க? ஆணிகளால் அடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதாங்க அவருடைய நாமம். இதுதான் மோசே சொல்றாரு, இருக்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன். எப்படி இருக்கிறேன்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராய் திரியேக தேவனாய் இருக்கிறேன். இருக்கிறேன் என்ன? யெகோவா. அந்த யெகோவாவுடைய அர்த்தம் என்ன? யோதுகே வாவுகே அப்படின்னா என்ன? கையை பார், அதிலே ஆணியை பார். பாருங்களேன், அந்த கரத்துல ஏன் ஆணி வந்தது? என்னுடைய பாவங்களை, என்னுடைய சாபங்களை, என்னுடைய தரித்திரங்களை சுமக்கும்படியா, என் தண்டனைகளை ஏற்றுக்கொள்ளும்படியா என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய யெகோவாவுடைய கரத்துல என்ன வந்துச்சுங்க? ஆணி அடிக்கப்பட்ட. இதுதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கி இருக்கும் போது அவர் மேல் விலாசத்தை பிலாத்து எழுதி போடுவான் பாத்தீங்களா? நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று. அதனுடைய எபிரேய எழுத்துக்களை நீங்க பாத்தீங்கன்னா யோதுகே வாவுகேன்னு வரும் ஒவ்வொரு முதல் எழுத்தும். அப்படின்னா என்ன? யெகோவா தொங்கின்னு இருக்கிறார் சிலுவையில. இந்த யெகோவாவுடைய கரத்துல வந்து ஆணி அடிக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப அவருடைய நாமம் என்ன? இயேசு என்றால் என்ன அர்த்தம்? கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது என்று என்று அர்த்தம். அவர் அதாவது இருக்கிற என்றால் என்ன அர்த்தம்? கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது பார் என்று அர்த்தம். யெகோவா என்றால் என்ன அர்த்தம்? உனக்காக அடிக்கப்பட்ட ஆணிகளால் அடிக்கப்பட்ட கரத்தை பார் என்று அர்த்தம். கடவுளுடைய பேர் என்ன? நம்மை ரட்சித்தவருடைய பேர் என்ன? அவருடைய நாமம் என்ன அப்படி என்றால் கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது அதை பார். இதத்தான் சொல்றாரு, இந்த நாமம் எப்பவுமே மாறாது. இந்த நாமம் சந்ததிகள் மாறலாம், ஆனா என்ன பண்ணுங்க? மாறவே மாறாது. அப்ப எதை பத்தி பேசுறாரு? அவருடைய நாமம் தாங்க பலி. பலிதான் அவருடைய நாமம். நமக்காய் பலியான பாத்தீங்கன்னா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அதுதாங்க அவருடைய பேரு. இயேசுனா கையை பார் ஆணியை பாரு என்று அர்த்தம். உனக்காய் பலியானவன் என்று சொல்லுவதுதான் அவருடைய நாமம். இந்த நாமத்துலதான் வல்லமை இருக்குதுங்க. இந்த இயேசு என்கிற நாமம், அதாவது கையை பார் ஆணியை பார் என்கிற இந்த நாமம், இருக்கிறேன் என்கிற இந்த நாமம், யெகோவா என்கிற இந்த நாமம், இந்த நாமத்துலதான் எல்லா அதிகாரமும் இருக்குது. வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்கிறீர்களோ, இயேசு நீங்க கேட்கும் போது என்ன அர்த்தம் தெரியுமா? கையில ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய பேரே அதான். அந்த நாமத்துல, இயேசு என்கிற நாமத்துல நீங்க கேட்கும் பொழுது என்ன நடக்குது தெரியுங்களா? அந்த நாமத்துல இருக்கிற அதிகாரம், அதாவது இயேசு நமக்காய் பலியானார் பாத்தீங்க, அந்த பலியில் இருக்கிற வல்லமை, அதிகாரம், அது வேலை செய்யும், கிரியை செய்யும் உங்க வாழ்க்கையில. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமம் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னார். இந்த நாமத்தை அறிந்து கொள்வதுதாங்க மிகப்பெரிய பாக்கியம். இந்த நாமத்தினுடைய ரகசியம் தான். இந்த நாமத்தினுடைய ரகசியத்தை ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த நாமத்தினுடைய ரகசியத்தை நீங்க அறிந்து கொள்ளும் போது, அறிந்து கொள்வது மட்டும் இல்ல, அதன் மேல் உங்க விசுவாசத்தை வைக்கும் போது, இந்த நாமம் என்ன? உனக்காக ஆணிகளால் அடிக்கப்பட்டார் சிலுவையில், அவருடைய கரம் உனக்காய் அடிக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்கள் நடக்குங்க, பெரிய அற்புதங்கள் பார்ப்பீங்க, அடையாளங்களை பார்ப்பீங்க, உங்க வாழ்க்கை செழிக்கும். நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? நல்ல தேவனே, இந்த வேலையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிருபையுள்ளவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உடைய ரகசியங்களுக்காக நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்களுக்காய் அடிக்கப்பட்ட கரத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்க வாழ்க்கையில உம்முடைய கரம் கிரியை செய். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.